ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நமக்கு கொடுத்துருந்த டைமில் சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. தங்க கோபுரம்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வெள்ளி விமானத்தில் லட்சுமி இருக்கிறது இதெல்லாம் பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிட்டோம். என்ன ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாலும் சாமியை ஒரு நொடியில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஜர்கண்டி ஜர்கண்டின்னு அனுப்பி விட்ருவாங்க. எப்படியோ ஒரு வழியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கோபுரம் வழியாக வெளியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் 4 மாட வீதி வழியாக வந்தோம். இங்கே பாருங்கள், தெப்பக்குளம்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. புரட்டாசி மாதத்துக்கு இப்பயே க்ளீன் பண்ணி நல்லா தண்ணிலாம் நிறச்சி வச்சுருவாங்க. இந்த வீதியில் 4 மாட வீதியில் இப்படி கோபுரத்து வழியாக வர தடத்துலேயே வந்தோம்னா இந்தாண்ட லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா வராகர் இருக்கும். ரைட் சைடில் பார்த்திங்கன்னா அன்னதான கூடம் இருக்கும். வராகரை தரிசனம் பண்ணிட்டு தான் எம்பெருமானை தரிசனம் பண்ண போகணும். மொபைல் அலோடு கிடையாதுங்கிறதுனால நான் அதை எதுவும் ஷூட் பண்ண முடியல. அது நம்ம வந்து மொபைல் வந்து லாக்கர்லேயோ இல்லை ரூம்லேயோ தான் வச்சுட்டு போகணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வேணால் இந்த மாதிரி இருக்கிற இடத்தெல்லாம் நம்ம ஷூட் பண்ணிக்கலாம். இதை நான் உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காகவே இதை எடுத்திருந்தேங்க. இது சாமி தரிசனம் பார்த்துட்டு வரோம் இல்லையா, ஃப்ரீ தரிசனம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்டு கொடுப்பாங்க. அது போக ஒரு ஆள் வந்து 4 லட்டு வாங்கிக்கலாம். சின்ன சைஸ் லட்டு வந்து 50 ரூபாங்க. இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கிறது பார்த்திங்கன்னா 200 ரூபா. அதுக்கப்புறம் வடை மாதிரி விற்கிறாங்க, அது வந்து 100 ரூபா. திருப்பதி போயிட்டு வந்தாலே எல்லோரும் லட்டு கேட்பாங்க இல்லையா, அதனால் வேணுங்கிற அளவு லட்டு வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா சகஸ்கர தீபாலங்கார சேவைன்னு ஒன்று நடக்குங்க. அது பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்படி சாமியை ஊஞ்சலில் வச்சுருப்பாங்க. அதை சுற்றி விளக்கு இருக்கும். அங்கே முன்னாடி உட்காந்து நல்லா பாட்டு படிப்பாங்க. அது பார்க்கவே நல்லா இருக்கும். அந்த பூஜையெல்லாம் முடித்தவொடனே சாமியை சப்பரத்தில் வச்சு யானை அப்படியே முன்னுக்கு வரும். அது பின்னாடியே இவங்க சாமியை எடுத்துக்கிட்டு அந்த பல்லக்கு வழியாக எடுத்து 4 மாட வீதியை சுற்றி அப்படியே வருவாங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரே நாளில் போயிட்டு வரணும் அப்படின்னா இதெல்லாம் பார்க்க முடியாது. இதுக்காக டிக்கெட் புக் பண்ணுறவங்க வேணால் பார்ப்பாங்க. மற்றவங்களாம் சாமி தரிசனம் பண்ணிட்டு டக்குன்னு வந்துடுவாங்க. இதை ஒரு நாள் தங்கி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் விசேஷமாக.